எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ என்னடா இன்றைக்கி காலையிலேருந்து வீடியோவே வந்து வரல அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க. ஸோ ஆக்சுவலாக காலையிலக்குள்ளே ஒரு மணிக்குள்ளே ரெண்டு வீடியோவும் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு வீடியோ தான் வந்து பிளானு. ஆனால் வந்து இன்றைக்கி என்னடா காலையிலேருந்து வீடியோ வரலன்னு யோசிப்பீங்க. ஸோ இந்த வீடியோ கூட எப்போ அப்லோட் ஆகும்னு எனக்கு தெரியல. ஸோ ஒன்றும் இல்லைங்க, ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பவர் கட் லோக்கலில் ஃபுல்லாகவே வந்து ஊரில் ஃபுல்லாகவே வந்து பவர் கட். ஆக்சுவலாக ஃபுல் டே வந்து பவர் கட் ஆகும். மூணுலேருந்து இல்லை நாலு மணி இல்லை அஞ்சு மணி சில நேரம் அந்த மாதிரி தான் வந்து பவர் வந்து திருப்பி வரும். ஸோ ஒன்றும் இல்லை, எல்லா கேஜெட்ஸ்லேயுமே வந்து சார்ஜ் வந்து இல்லை. அதனால் என்னால் வந்து நான் ஆக்சுவலாக எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ வந்து இப்போ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒன்றும் இல்லை, யாருக்குமே வந்து பவர் இல்லை வீட்டில். ஸோ அதனால் வந்து கேஜெட்ஸ் எதுலேயுமே வந்து சார்ஜும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பத்து அந்த மாதிரி தான் வந்து சார்ஜ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ ஓகேங்க, அதனால தான் இப்போ வந்து லேட்டாக இன்றைக்கி வந்து வருது. ஆனால் இன்றைக்குள்ளே எல்லா வீடியோவும் வந்து வந்துடும். ஸோ ஃபீல் பண்ண வேணாம். ஓகே, அடுத்து interior of the earth. First நம்ம இன்றைக்கி வந்து இன்டீரியர் ஆஃப் the earth வந்து பார்க்கலாங்க. ஸோ ஜாகிரஃபியில் வந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக் வந்து எர்த்தோட இன்டீரியர். ஓகே, த்ரீ லேயர்ஸ் இருக்குங்க. மொத்தமே வந்து எர்த்தோட உட்பகுதியில் வந்து ஒரு மூணு லேயர் வந்து இருக்கும். ஸோ பார்த்தோம் அப்படின்னா மூணு லேயர் வந்து இருக்கும். ஸோ இது எர்த்தோட மேற்பகுதி. ஸோ இது லேண்டு, நம்ம வந்து நடந்து போகிற லேண்டு. ஸோ இதில் எர்த்தோட ஃபஸ்ட்டு பார்ட் வந்து க்ரஸ்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ ரெண்டாவது மேண்டில் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது கோர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இப்போது இதை மூணையுமே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு க்ரஸ்ட்டுங்க. ஸோ க்ரஸ்ட் அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு ஏர்த்தில் இருக்கக்கூடிய மேற்பகுதி இதுதான் வந்து க்ரஸ்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். So the crust is the outermost layer. So வந்து அவுட்டர் மோஸ்ட் லேயர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வெளிப்பக்கத்தில் இருக்கக்கூடிய முதல் லேயர். ஸோ அதனால் அவுட்டர் மோஸ்ட் லேயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். Its average thickness varies from five to thirty kilometre. கிட்டத்தட்ட இதோட திக்னஸ் வந்து ஐந்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா இதோட திக்னஸுங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, இது வந்து நீங்கள் வந்து இப்போது பூமியை தோண்டுறீங்க அப்படின்னா ஸோ முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் தோண்டிங்க அப்படின்னா இங்கே நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் தோண்டுறீங்கல்ல, ஸோ இது வந்து இதோட திக்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த திக்னஸ் வந்து ஐந்து டு முப்பது கிலோமீட்டர் க்ரஸ்ட்டுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So it is about thirty five kilometre on the continental masses and only five kilometre on the oceanic floor. So ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஸோ இப்படி வந்து ஒரு லேண்ட் இருக்குது, இப்படி டக்குன்னு வந்து ஒரு கடற்கரை க கடற்கரை வந்து இருக்குது அப்படின்னா இது பக்கம் ஃபுல்லாக கடல்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து லேண்டில் நடந்து வர்றீங்க. ஸோ அப்புறம் கடல் இருக்குது. ஸோ இப்போது இந்த லேண்ட்லேருந்து மெஷர் பண்ணும்போது முப்பத்தைந்து கிலோமீட்டர் வந்து போகுது. அதே கடல்லேருந்து மெஷர் பண்ணிங்கன்னா வெறும் ஐந்து கிலோமீட்டர் தான் வந்து போகுது. எது க்ரஸ்ட்டு இங்கே இருக்குது, க்ரஸ்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி இருக்குங்க. ஸோ அது thirty nine thirty five kilometre அந்த continental masses and five kilometre on ocean floor. So இதான் வந்து ஆக்சுவலாக க்ரஸ்ட்டு. இங்கேருந்து இது வரைக்கும் வந்து crust. So thirty five kilometres வந்து இதுலேயும் ஓஷனிக் ஃப்ளோர்ஸ்லேருந்து மெஷர் பண்ணும்போது ஃபைவ் கிலோமீட்டர் வந்து போகுங்க. ஸோ இதுதான் க்ரஸ்ட்டோட காம்போசிஷன். ஓகேவா? ஓஷனிக் ஃப்ளோர்னால் ஓஷன்லேருந்து மெஷர் பண்ணுறீங்க. ஸோ ஓஷனோட தரையை வந்து யாருமே இப்போ தொட்டிருக்க மாட்டோம். ஆக்சுவலாக வந்து நம்ம கரையில் நிற்கிறது வேறு, கரையிலேருந்து உள்ளே போனீங்க அப்படின்னா வந்து கான்டினென்டல் ஷிஃப்ட்டு அந்த மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும் இறங்கி. ஸோ அதுலேருந்து சென்டர் போனீங்க அப்படின்னா தான் ஓஷன் ஃப்ளோர் வந்து வரும், ஓஷனிக் ஃப்ளோர்.
அது அதிலிருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கான்டினென்டல் மாசஸ், நீங்கள் வந்து கான்டினென்ட்டில் இருக்கிறீங்க, அதாவது தரையில் நார்மல் இடத்துல கரையிலேருந்து பார்க்குறீங்க, ஒரு நிலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் வந்து திக்னஸ் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து despite greater thickness the continental crust is less dense than the oceanic crust. அதாவது கான்டினென்டல் தான் வந்து இருக்கிறதுலே வந்து அதிகம், முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்னு பார்த்தோம். ஓஷன் வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான் பார்த்தோம். ஆனால் டெஸ்பைட் the great thickness, என்ன தான் அந்த கான்டினென்டல் crust வந்து திக்னஸாக இருந்தாலும் இது வந்து டென்ஸில் கம்மியாமா, லெஸ் டென்ஸ், ஸோ வெயிட் வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஓஷனிக் crust வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து ராக் டைப்ஸ் வச்சு மேடாயிருக்குங்க. ஸோ வந்து பாறைகள், பல வகையான பாறைகளை வச்சு வந்து உருவாகியிருக்கும். ஸோ அதனால் அந்த பாறைகளோட கணம் தான் வந்து இந்த க்ரஸ்ட்டோட கணமாக இருக்கும். ஸோ அந்த ஓஷனில் இருக்கக்கூடியது கொஞ்சம் கனம் அதிகமாக இருக்கும். அதனால் கான்டினென்டலில் இருக்கக்கூடியது லைட்டர் ராக்ஸும் கிரேட்டர் ராக்ஸும். நேற்று கூட பார்த்தோம், சில ரா ராக்ஸ் வந்து ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இரண்டு வகையான பாறைகளால் மேடாயிருக்கும் லேண்டில். அதே வந்து சீல வந்து கொஞ்சம் ஹார்டான ராக்ஸ் இருக்கும். ஸோ அதனால் வெயிட் கம்பேர் பண்ணும்போது ஓஷனிக் crust வந்து அதிகம். என்ன தான் வந்து திக்னஸ் வந்து கிரேட்டாக இருந்தாலும் கான்டினென்டல் க்ரஸ்ட்டை விட ஓஷனிக் crust தான் வந்து அதிகமாக இருக்கும், டென்சராக இருக்கும். அடுத்து oceanic crust is composed mostly of dense rocks தாங்க இருக்கும். அதாவது நான் இப்போ சொல்லியிருந்தேன்ல, ஸோ லைட் ராக்ஸே வந்து இருக்காது, மோஸ்ட்டாகவே டென்ஸ் ராக்ஸ் இருக்கும். அதனால தான் இது வந்து வால்யூம், அதாவது வெயிட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பசால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராக்கால் அதிகமாக வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்து the crust comprises two distinct rocks past parts. அதாவது க்ரஸ்ட்டில் வந்து இரண்டு வகையான பார்ட்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ ஒன்று என்ன அப்படின்னா அப்பர் பார்ட்டுன்னு சொல்லுவோம், இன்னொன்று லோயர் பார்ட் அப்படின்னு சொல்லுவோம். The upper part consist of granite rocks வந்து இருக்கும் அண்ட் ஃபார்ம்ஸ் the continent. அதே லோயர் பார்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு பசால்டிக் ராக்ஸ் இருக்கும், ஓஷனிக் ஃப்ளோர். ஸோ இந்த ரெண்டாக வந்து பிரிச்சிருக்காங்க, upper part and lower part, அவ்வளோதான். இப்போ அப்பர் பார்ட்டில் it has the main mineral constituents என்னென்னா சியால். ஸோ சியால் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ சியால் அப்படின்னா சிலிக்கா அண்ட் அலுமினா, அதான் வந்து sial. So silica and alumina, C and A L அப்படின்னு பிரிச்சிங்கன்னா சிலிக்காவும் அலுமினியாவும் ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டையும் சேர்த்திங்கன்னா சியால். ஸோ சியால் அப்படிங்கிறது அப்பர் பார்ட். அதே மாதிரி லோயர் பார்ட்டுக்கு வந்து என்ன, சிமா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ சிமா அப்படின்னா சி எஸ்ஐனா சிலிக்கா, எம்ஏனா மெக்னீஷியம். கிட்டத்தட்ட சும்மா ஒரு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, சிமா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இதே வந்து அதோட ஆவரேஜ் டென்சிட்டி வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அப்பர் ட பார்ட்டோட ஆவரேஜ் டென்சிட்டி வந்து two point seven gram by centimetre cube. அதே லோயர் டென்சிட்டியோட ஆவரேஜ் டென்சிட்டி, லோயர் பார்ட்டோட ஆவரேஜ் டென்சிட்டி வந்து நான் கொடுத்துருக்கேன். So three point zero gram centimetre cube. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்ஸுங்க மேஜராக எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன். அடுத்து the sial and sima together forms the earth crust. So earth's crust அப்படின்னு எடுத்தாலே சியா அண்ட் சிமா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அடுத்து sial is lighter than sima. So ரெண்டோட கம்பேரிசன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எது லைட்டர் அப்படின்ட்டு நம்ம உங்களுக்கே வந்து தெரியும், மேலே படிச்சிருப்போம். ஸோ பெசால்ட் ராக்கால் எது மேடாக இருக்கோ அதுதான் வெயிட் அதிகம். பெசால்ட் ராக்கால் ஓஷனிக் ஃப்ளோர் தான் மேடாக இருக்கும். ஓஷனிக் ஃப்ளோர் அப்படிங்கிறது லோயர் பார்ட்டில் இருக்கும், lower part sima.
சியால் அப்படிங்கிறது மேலே இருக்கக்கூடிய பார்ட், அதாவது அப்பர் பார்ட். ஸோ அது கண்டிப்பாக லெஸ் டென்ஸான ராக்ஸ், அதாவது கம்மியான கனம் கொண்ட பாறைகளால் உருவாக்கியிருக்கும். ஸோ அதனால் கனம் ஓவராலாக பார்க்கும்போது மேலே உள்ள சியால் வந்து லைட்டராக இருக்குது. முடிஞ்சது. அடுத்து மேண்டில். ஸோ மேண்டில் அப்படின்னு பார்க்கும்போது next layer beneath the crust is called mantle. So இந்த க்ரஸ்ட்டுக்கு அடுத்த லேயர் தான் வந்து மேண்டிலுங்க. ஸோ இந்த க்ரஸ்ட்டுக்கு அடுத்த லேயர், ஸோ இதுதான் வந்து மேண்டில். ஓகேவா? இப்போது it is separated from the crust by the boundary called Mohorovic discontinuity. So இந்த மொஹரோவிக் டிஸ்கண்டினியூட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ இந்த இந்த க்ரஸ்ட்டுக்கும் மேண்டலுக்கும் இடையில வந்து ஒரு லேயர் வந்து இருக்குங்க. ஸோ இடையில ஒரு லேயர் இருக்கும். ஸோ இந்த லேயரோட பெயர் தான் வந்து மொஹரோவிக் டிஸ்கண்டினியூட்டி. ஸோ இந்த இடையில இருக்கக்கூடிய லேயரோட பெயர் மொஹரோவிக் டிஸ்கண்டினியூட்டி சொல்கிறோம். இது இந்த லேயர் தான் வந்து ரெண்டையுமே வந்து செப்பரேட்டாக பிரிக்குது கிட்டத்தட்ட. அதாவது மேலே இருக்கக்கூடிய க்ரஸ்ட்டையும் கீழே இருக்கக்கூடிய மேண்டலையும் செப்பரேட்டாக பிரிக்குது இந்த பச்சை கலர் கோடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் அதோட பெயர் தான் மொஹ்ரோவிக் டிஸ்கண்டினியூட்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேவா? ஓகே. அடுத்து the mantle is about two thousand nine hundred meter thick. So வந்து அதை பார்த்தோம். ஸோ இது வந்து எவ்வளோ திக் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ ஃபிஃப்டீன் ப்ளஸ் எயிட்டுன்னு பார்த்தோம். ஸோ அங்கேருந்து மேண்டல் ஸ்டார்ட் ஆகுது. மேண்டல் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வந்து போய்கிட்டே இருக்குங்க நீங்கள் வந்து தோன்றீங்க அப்படின்னா. ஸோ மேண்டல் வந்து two thousand nine hundred kilometre வந்து திக்காக இருக்கும். ஓகேவா? It is divide into two parts. So இதுவும் வந்து ரெண்டு பார்ட்டாக டிவைடாக இருக்கும், upper mantle, lower mantle. So mantle அப்படின்னு எடுத்தோம்னா அது வந்து upper mantle and lower mantle அப்படின்னு சொல்லி டிவைடாக இருக்கும். அப்பர் மேண்டில், லோயர் மேண்டில். ஓகேவா? இப்போது அப்பர் மேண்டிலுக்கு வந்து டென்சிட்டி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அப்பர் மேண்டில் வந்து ஏழ்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகும். ஸோ மொத்தம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், அதில் அப்பர் மேண்டில் மட்டும் ஏழ்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகுது. லோயர் மேண்டில் வந்து ஏழ்நூறில் இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் போகும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்கள், லோயர் மேண்டில் வந்து seven hundred to two thousand nine hundred kilometre. அதே அப்பர் மேண்டில் வந்து up to seven hundred kilometre வரைக்கும் போகும். ஸோ இப்போது இதோட டென்சிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா three point four to four point four gram cubic centimetre, அதாவது உங்களுக்கு அப்பர் மேண்டிலோடது மட்டும். அடுத்து லோயர் மேண்டிலோடது வந்தீங்க அப்படின்னா லோயர் மேண்டிலுக்கு வந்து four point four to five point five gram per centimetre cube. ஓகேவா? இது இந்த இந்த டென்சிட்டி மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் மேண்டிலை பொறுத்தளவுக்கு ஓவர். அடுத்து கோர். ஸோ கோர் அப்படிங்கிறது வந்து மூணாவது பார்ட்டுங்க. ஸோ கோர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்படி ஒரு இது வந்து க்ரஸ்ட்டு, இது வந்து மேண்டில், இங்கே இருக்கிறது தான் கோர். ஸோ இந்த கோர் அப்படிங்கும்போது the inner most layer of the earth. So inner most layer அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது எர்த் இப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ அதோட இன்னர் மோஸ்ட் லேயர், அதை வந்து இப்படி தோன்றீங்க அப்படின்னா வரக்கூடிய ஒரு இன்னர் மோஸ்ட் லேயர் தான் வந்து கோர் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து சென்ட் எர்த்தோட மையப்பகுதி இருக்குது. ஸோ இன்னர் மோஸ்ட் லேயர் வந்து கோர். இப்போது it is also known as barysphere, barysphere அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கோரை பேரிஸ்பியர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். It is separated from the mantle by a boundary called Weichert, அதாவது ஆமாம் வெய்சார்ட் கியூட்டன்பர்க். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் எப்படி வந்து மேலே வந்து ஒரு டிஸ்கண்டினியூட்டி பார்த்தோமோ அதே மாதிரி இந்த மேண்டிலையும் இந்த கோரையும் பிரிக்கக்கூடிய ஒரு டிஸ்கண்டினியூட்டி வந்து இருக்குங்க.
ஸோ அந்த கோடுக்கு பெயர் தான் வந்து வெய்சார்ட் கியூட்டன்பர்க் டிஸ்கண்டினியூட்டி. இந்த வெய்சார்ட் கியூட்டன்பர்க் டிஸ்கண்டினியூட்டி அப்படிங்கிறது வந்து செப்பரேட் பண்ணுது, வேறு ஒன்றுமே இல்லை. மேலே உள்ள மேண்டிலையும் கீழே உள்ள கோரையும் வந்து செப்பரேட் பண்ணி பிரித்து காட்டுது discontinuity. So Weishaar Gutenberg discontinuity. The core is also divide into two பார்ட்ஸாக divide ஆகுது, outer core and inner core. So outer core அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவுட்டர் கோர் வந்து ரிச் இன் அயன். மெயினாக அவுட்டர் கோர் வந்து rich in iron. So outer core அப்படிங்கிறது அயன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி லிக்விட் ஸ்டேட், ஸோ லிக்விட் ஸ்டேட்டில் வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். அவுட்டர் கோர் வந்து லிக்விட் ஸ்டேட். அது extends between two thousand nine hundred to five thousand. அங்கே எங்கே டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல விட்டோம் நம்ம, அந்த விட்ட இடத்துல இருந்து five thousand one fifty kilometre வரைக்கும் போகுது. எது? அவுட்டர் கோரு. அதே மாதிரி இது வந்து அயன் கண்டென்ட் அதிகம் உள்ளது, இது ஒரு லிக்விடு ஸ்டேட்டு. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னர் கோர். ஸோ இன்னர் கோர்னு பார்க்கும்போது சாலிட் ஸ்டேட்டுங்க. ஸோ மெயினாக இன்னர் கோர் வந்து சாலிட் ஸ்டேட்டு, ஓகேவா? இது கம்போஸ்ட் ஆஃப் நிக்கல், நைஃப்னு சொல்லுவோம். எங்கே அங்கே எப்படி நம்ம சியால் சிமான்னு பார்த்தோமோ இங்கே நைஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ என்ஐ எஃப்இ இதுதான் வந்து நைஃப் அப்படின்னு நம்ம வந்து வச்சுருக்கோம். So nickel and ferrous. So ஒரு நிக்கல் அண்ட் ஃபெரஸ் இது ரெண்டும் வந்து அதிகமாக காணப்படுது. ஸோ அதனால் நைஃப் அப்படின்னு நம்ம வந்து இரண்டு எழுத்துக்கள் எடுத்து நைஃப் அப்படின்னு வச்சுருக்கோம். இது வந்து மெயினாக solid in state. Extends from இங்கே எவ்வளோக்கு விட்டுருக்கோம், five thousand one fifty. So five thousand one ஃபிஃப்டிலேருந்து six thousand three seventy வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது, ஓகேவா? இந்த average density of the core வந்து கொடுத்துருக்கேன். So thirteen point zero gram centimetre cube, ஓகேங்களா? ஆவரேஜ் டென்சிட்டியும் வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ கோரும் வந்து முடிஞ்சுது. ஒரு டூயினோ, ஸோ சின்ன ஒரு டூயினோ வந்து பார்த்துடலாம். அதாவது ஸோ இந்த crust forms only one percentage of the volume of earth. அதாவது நம்ம வந்து க்ரஸ்ட் வந்து பார்த்தோம், மேண்டில் பார்த்தோம், கோர் பார்த்தோம். இந்த க்ரஸ்ட் இருக்குல்லங்க, இந்த க்ரஸ்ட் வந்து வெறும் ஒன் பர்சன்டேஜ் தான் வந்து எர்த்தோட வால்யூமில் வந்து இருக்காமா. அப்போ மிச்சம் இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா எண்பத்தி நாலு சதவீதம் வந்து மேண்டில் வந்து இருக்குது. இந்த மேண்டில் எண்பத்தி நாலு சதவீதம் வந்து இருக்குது. எவ்வளோ பெரிய, அப்போ எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. கோர் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய பதினைந்து பதினைந்து பர்சன்டேஜ் வந்து கோர் வந்து இடம் பிடிக்குது. ஸோ மொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இப்படி வந்து பிரிக்கிறாங்க, ஓகேவா? அடுத்து the radius of the earth. So எர்த்தோட radius வந்து என்ன அப்படின்னு பார்த்தா சிக்ஸ் த்ரீ செவன் ஒன் கிலோமீட்டருங்க. ஸோ கிலோமீட்டரில் வந்து சொல்லியிருக்கிறாங்க எர்த்தோட ரேடியஸ், ஓகேவா? ஓகே, ஸோ அவ்வளோதான் இதோட இன்டீரியர் ஆஃப் the earth வந்து முடியுதுங்க. ஸோ என்னடா சின்ன டாப்பிக்காக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஸோ இதில் வந்து கொஷின் வந்து வந்திருக்கு ஆக்சுவலாக, ஓகேவா? ஸோ அதான் நான் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ஓகேங்க, அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நம்ம அடுத்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்ப்போம். ஸோ இதோட நோட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம வந்து நான் கீழே வந்து ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன் அந்த டிரைவ் லிங்க்கில். ஸோ அந்த டிரைவ் லிங்க் எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே வந்து நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து டிரைவ் லிங்க் அப்படின்னு மெயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.